வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோராஸ்பதி வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா, இதுதான் எனக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்போதான் பதிவுகள் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basics இதான் வருமா கோர்ஸ் நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். சிம்ம ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சியால் அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா, இதுதான் எனக்கு தலைப்பு. ராகு கேது பெயர்ச்சி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதியும் திருக்கணிதத்தின்படி மே 18ஆம் தேதியும் நடைபெற இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் சிம்ம ராசியினருக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். ராகு கேது என்பது நிழல் கிரகம், சர்ப்ப கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றுவது இயல்பு. இந்த ஆண்டு சிறப்பாக சனி, குரு, ராகு கேது கிரகங்களின் பெயர்ச்சி ஒரே ஆண்டில் நடைபெறுவது சிறப்பு. ராகு மற்றும் கேது நிழல் கிரகங்களாகும். சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகணம் ஏற்படும் பொழுது உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் ராகு கேது. திருக்கணிதத்தின்படி 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் ராகு கேது பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. மீனராசியில் இருந்து ராகு கும்பத்திற்கும், கன்னியிலிருந்து கேது சிம்மத்திற்கும் இடம்பெயர்கிறார்கள். இந்த பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் தான் என்ன என்று பார்க்கலாம். சிம்மராசினருக்கு 7இல் ராகு, 1இல் கேது. சிம்மராசினருக்கு 7இல் ராகு, 1இல் கேது. ஜென்மத்தில் கேது இருப்பதால் குறைந்த இரத்த அழுத்தம், அதிக இரத்த அழுத்தம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும். ராகு கேது ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அஷ்டமத்தில் சனி இருப்பதால் தினந்தோறும் உடற்பயிற்சி செல்வது உடலை நல்லபடியாக வைத்துக் கொள்ள வேண்டும். 8இல் சனி என்பது இலையுதிர் காலம் போல, இலை உதிர வைத்து பின் ஜில் என்று துளிர்க்க வைக்கும். அம்மா கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்து சனி என்பவர் சங்கடங்களையும் சச்சரவுகளையும் கொடுத்து சாதனையாளர்களாக ஆக்குவதுதான் சனியோட சிறப்பு. அஷ்டமத்து சனி வருகிறது என்று கவலை வேண்டாம். அனுபவங்களை கொடுத்து ஆதிக்கவான்களாக மாற்றுவார் சனி பகவான். நல்ல தூக்கம் மிகவும் முக்கியம். மன அழுத்தங்கள் இருந்தால் மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லது. வாகனங்களை ஓட்டும்போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி அதிர்ஷ்டங்கள் அனுகூலங்கள் உண்டாகும். திருமண யோகம் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கும். புத்திர சந்தானம் உண்டாகும். குடும்பத்தில் அடுத்தடுத்து நல்ல நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் முன்னேற்றம், பதவி உயர்வு, தைரியம் ஏற்படும். எல்லாவற்றையும் சமாளிக்கும் மனநிலையை பெறுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தூக்கி பிடிப்பார்கள்.
அனைத்து சுபகாரியங்களுக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குடும்பத்தில் பெரிய அளவில் அனுகூலம் உண்டாகும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள். தைரியமாக முடிவெடுத்து அதில் வெற்றி காணும் யோகம் உண்டாகும். புதிய தொழில்கள் லாபத்தை ஏற்படுத்தும். உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு செல்லும் யோகம் உண்டாகும். பெரிய அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். சொந்த வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். வீடு, வாகனம், மனை, நிலம், சொத்து வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். சுப விரய பிராப்தம் அதிகமாகும். அதாவது வண்டி, வாகனம், வீடு, மனை அந்த மாதிரி. புதன் வியாழன் கிழமைகளில் மதியம் எலுமிச்சம் சாதம் ஊறுகாய் தானமாக அளிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். இதன் மூலம் வரும் கஷ்டங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல மறையும். சிம்மராசினருக்கு அஷ்டமத்து சனி வருகிறது என்று சிலர் பீதி கொள்வார்கள். பீதி கொள்ள தேவையில்லை. அஷ்டமத்து சனியின் பாதி, அதாவது ஒரு வருடம் 1.25 வருடம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுப்பது போல்தான் தெரியும். அஷ்டமத்து சனியில் பட்ட மரம் என்பார்கள். ஆனால் மரம் உதிர்ந்து இலை உதிர்ந்து பின் ஜில்லென்று குப்பென்று தளிர்த்துவிடும் ஒரே மாதத்தில். அதே மாதிரி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அந்த ஒரு வருட காலம் 1.25 வருட காலங்கள் கழித்து, அதாவது அஷ்டமத்து சனியில் பாதி 30 வருடங்கள் போகிற 30 வருடங்கள் பொற்காலம்தான். வாழ்க்கையில் ஏறுகாலங்கள் தான். ஒவ்வொரு தொட்டது தொடங்கி உங்களுடைய வாழ்வியலில் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். எல்லாம் சுபகாரியங்கள், வீட்டினுடைய சுப நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு திருமணம், கல்வி, சொத்து, வீடு, மனை அனைத்தும் வாங்கி சௌபாக்கியமாக வாழும் காலம் வரும். 30 வருகின்ற 30 வருடங்கள், அதாவது 2025 26லிருந்து 6லிருந்து அடுத்து 30 வருடம் வைத்துக் கொள்ளுங்கள். 30 வருடம் ஏறுகாலான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் சிம்மராசிக்காரர்கள். குரு இருப்பதால் லாபங்கள் அதிகரிக்க வாய்ப்பு. சிம்மத்தில் இருந்து சிம்மத்தின் மூன்றாம் இடத்தை பார்ப்பார் குரு. சிம்மத்தின் மூன்றாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். அங்கே தைரிய தன்னம்பிக்கை வளரும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அடுத்து சிம்மத்தின் ஐந்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பார். குழந்தை பேறு கட்டாயம் உண்டாகும். ஒன்பதாம் பார்வையாக சிம்மத்தின் ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். அப்போது திருமணங்கள் கைகூடும். திருமணம் தடைப்பட்டவர்கள் அனைவருக்கும் திருமணம் கைகூடும். இந்த மாதிரியான சுப நிகழ்வுகள் அனைவருக்கும் நடைபெறும். ஆக மொத்தத்தில் அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் முற்பாதி அஷ்டமத்தை, அதாவது ஒரு வருட காலங்களுக்கு மட்டுமே துரதிர்ஷ்டம் என்று சொல்ல முடியாது. அனுபவங்களை கொடுப்பதற்காக வருகின்ற காலம் அனுபவங்களை கொடுத்து சாதனையாளர்களாக மாற்ற கூடிய சனி பகவான் அஷ்டமத்து சனி. ஆகவே அஷ்டமத்து சனி கவலை கொள்ள வேண்டியதில்லை. அடுத்து சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம்தான். இந்த ராகு கேது பயிற்சி மூலம் அதிர்ஷ்டமே உருவாகும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. தங்கள் இல்லங்களில் உள்ளங்களில் நண்பர்கள் யாரேனும் சிம்மராசிக்காரர்கள் இருந்தால் அவர்களை கவலை கொள்ள தேவையில்லை என்பதை எடுத்துரையுங்கள். இந்த பதிவை பார்த்து அனைவரும் பயனடையுங்கள். பயம் கொள்ள தேவையில்லை. ராகு கேது சனிக்குரிய வழிபாடுகளை செய்து வந்தால் போதுமானது. எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.